السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وطهاره وأهل بيته أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين صبروا ابتغاء وجه ربهم وإقام الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية إلى آخر الآية. قال نبينا صلى الله عليه وسلم: آثروا ما يبقى على ما يفنى، أو كما قال عليه الصلاة والسلام. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت عليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் மன்னலும் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள், முஃமின்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. குறிப்பாக உள்ளவனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டிருந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதில் எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் இந்த சஃபருடைய மாதத்தின் இறுதி ஜும்மாவிலே நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய ஜும்மாவுடைய நாள் வையகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதித்த பிறந்த ஒரு உன்னதமான ரபியுல் அவருடைய மாதத்தை நாம் அடைய காத்து கொண்டிருக்கின்றோம். அந்த ரபியுல் அவருடைய மாதங்களிலே நாம் அதிகமான முறையிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து ஸலவாத்து ஓதி அதிகமான நன்மைகளை பெறுவதற்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெறுவதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நன்றியார்களே, பொதுவாகவே அல்லாஹுடைய ஒரு மரபு ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு நேரங்களும் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அந்த நேரங்காலங்களையும் உலகத்திலுள்ள அனைத்து விஷயங்களிலே மக்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கின்றான். நாம் இந்த வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே மனிதர்களாக நம்மவர்கள் வாழ்க்கை வாழுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே மனித புனிதர்களாக உயர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் விதித்த ஒரு முறை. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு சிறப்பம்சங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களுக்கு ஏற்படுத்தி தந்து கொண்டே இருக்கின்றான். இதன் அடிப்படையிலே வாழ்க்கையிலே நம்மவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எண்ணற்றவைகள் இருந்தாலும் கூட கிதாபுகளிலே பார்க்க கூடிய நேரத்தில் 12 விஷயங்களை எழுதுகின்றார்கள். அதிலே 12 விஷயங்களும் எல்லா வகையிலும் உலகத்திலே நமக்கு பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய நற்கிருபை பெற்றவர்களாக நம்மவர்கள் உலகத்தை விட்டு மரணிப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதை கிதாபுலே ஆசிரியர்கள் எல்லாம் எழுதியிருக்கின்றார்கள். இந்த 12 விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு உன்னதமான விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன. ஆனாலும் இந்த ஜும்மாவுடைய நேரம் குறுகிய நேரம் என்பதினால் நாம் ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த நேரத்திலே தங்களுக்கு மத்தியிலே எடுத்துரைக்கின்றோம். எதை சொல்கின்றோமோ எதை கேட்கின்றோமோ அதன்படி வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மவர்களுக்கு வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய காணாமல் போக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால் இறை நம்பிக்கையுடன் சேர்ந்த மன வலிமை. இறை நம்பிக்கையுடன் சேர்ந்த மன வலிமை எந்த அளவுக்கு நாம் உள்ளத்திலே ஆணிவேராக பதித்துக் கொண்டிருக்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே சிறந்தவர்களாக வாழ முடியும் என்பது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபா பெருமக்களும் நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் நம்மவர்கள் அல்லாஹ் சொல்வது போல நாம் எந்த விஷயங்களை கேட்டாலும் அல்லாஹ்விடமே கேட்க வேண்டும். ஏனென்றால் உதுஊனி, என்னை அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்றுதான் அல்லாஹ் சொல்கின்றான். உதுஊனி என்று சொன்னால், என்னை அழையுங்கள் என்று சொன்னால் இந்த ஆயத்துடைய அர்த்தம் அல்லாஹ்விடத்திலே மன வலிமையுடனும் இறை நம்பிக்கையுடனும் துவா செய்வதை தான் வல்ல ரஹ்மான் இந்த ஆயத்திலே நமக்கு காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இதன் அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். ஆசிரு மா யப்கா அலா மா யஃப்னா, அழிந்து போகக்கூடிய துன்யாவிலே விட்டும் நீங்கள் நிலைத்திருக்கக்கூடிய ஆகிரத்தை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், அதன்படி நடந்து கொள்ளுங்கள். ஆகிரத்துடைய விஷயத்திற்கு என்னென்ன நீங்கள் தேவையானவர்களா இருக்கின்றீர்கள், நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸிலே கூறியிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நாம் சொன்னது போல மன வலிமையும் இறை நம்பிக்கையும் எந்த அளவுக்கு நாம் வாழ்க்கையிலே எடுத்து நடந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகையிலுமே நம்மவர்களை சிறப்புக்குரியவர்களாக ஆகுவோம். அதன் அடிப்படையிலே சஹாபா பெருமக்களுடைய வரலாறுகள் எல்லாம் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மிக விரிவான ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள் கிதாபுகளிலே. ஒவ்வொரு சஹாபிகளுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே ஒவ்வொருவரும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு இதை கற்றுக் கொடுங்கள், இதன்படி நான் அமல் செய்கின்றேன் என்றெல்லாம் கேட்ட வரலாறுகள் எல்லாம் நாம் படிக்குகின்றோம், கேட்குகின்றோம். அதிலே ஒரு சில விஷயங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே சபையிலே ஒரு சஹாபி அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, எனக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுங்கள், நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடைபிடிக்கின்றேன் என்று சொல்கிறார்கள் எம்பெருமானார் அவர்களிடத்திலே.
அப்படி சொல்லக்கூடிய நேரத்திலே நான் சொல்கின்றேன், ஆனால் நீங்கள் கடைபிடிப்பீர்களா என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபி அவரிடத்திலே கேட்குகின்றார்கள். கேட்ட உடனே அவர்கள் அந்த சஹாபி அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலே மிக உயர்ந்தவனாக ஆக வேண்டும், அல்லாஹ்வுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா விஷயங்களுமே நான் உங்களிடத்திலே கேட்டு பெறுகின்றேன் யா ரசூலுல்லாஹ், நிச்சயமாக நான் அதன்படி நடந்து கொள்வேன், எனக்கு நீங்கள் அறிவித்துக் கொடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலேயே அந்த சஹாபி அவர்கள் வந்து சொல்கிறார்கள். சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, உலகத்திலே நீங்கள் மன வலிமையுடனும் இறை நம்பிக்கையுடன் நடப்பவர்களே என்று சொன்னால் மனிதர்களை நம்பாதீர்கள் என்று சொன்னார்கள். மனிதர்கள் என்றால் பொதுவாக எல்லாவற்றையும் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம், யாரையுமே எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே அந்த சஹாபி அவர்கள் கேட்ட உடனே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக அந்த ஒரு வார்த்தையை சொன்னார்கள் என்பதாக கூட ஹதீசுகளில் நாம் பார்க்குகின்றோம். ஏனென்றால் மனிதர்களை நம்பாதீர்கள் என்று சொன்னால் எந்த விஷயத்தில் நம்பாதீர்கள் என்பதை பற்றி ஆராய்ந்து சொன்னார்கள். இஸ்கத் ஃபித்துன்யா, நீ உலகத்திலே மனிதர்களிடத்திலே நிராசையாகிவிடு, அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான், மனிதர்களும் உன்னை பிரியப்படுவார்கள். பொதுவாகவே நாம் உலகத்திலே பார்க்கக்கூடிய ஒன்றுதான். உலகத்திலே ஏதேனும் ஒரு தேவை நமக்கு ஏற்படுது என்று சொன்னால் அந்த நபரிடத்திலே நம்மவர்கள் சென்று கேட்கக்கூடிய நேரங்களிலே அவர் ஏதேனும் நல்ல ஒரு மனது இருந்தால் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நீங்கள் செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த இடத்திலே நாம் காணாமல் ஆகக்கூடிய ஒரு விஷயம், காணாமல் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இறை நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், மன வலிமையுடன் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபி அவர்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அவர்களுக்கு அவருடைய வாழ்வை பண்படுத்துவதற்காக, அவருடைய வாழ்வை திடம்படுத்துவதற்காக, இறைவனுடைய நம்பிக்கையும் அவருடைய மனமும் வலிமை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். வல் யஇஸ் பிமா அனின்னாஸ், மனிதரை விட்டும் நிராசையாகி விடுங்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு எல்லா இடத்திலும் இருந்து நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், மனிதரிடத்திலே தேவைகளை எதிர்பார்க்க கூடாது. மனிதரிடத்திலே தேவைகளை எதிர்பார்த்தோம் என்று சொன்னால், எதிர்பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய கண்ணியங்களை குறைந்து கொண்டே போகும். அந்த அளவுக்கு இந்த துன்யா இருக்கிறது என்பதை நாம் எல்லாம் அறியக்கூடிய ஒன்றுதான். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வினார்களே, இதன் அடிப்படையில் தான் அந்த சஹாபி அவர்களுக்கு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இறை நம்பிக்கையும் மன வலிமையும் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மக்களை நம்பாதீர்கள், யாராக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னார்கள். அது எதற்காக சொன்னார்கள்? நான் முதலிலே கோடிட்டு காட்டியது போல அந்த ஹதீஸை வைத்து எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபல் அனின்னாஸ், மனிதர்களை விட்டு நீங்கள் தூரமாகி விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வே உங்களுக்கு கிடைத்து விடுவான். அல்லாஹ்வே நமக்கு கிடைத்து விட்டால், அல்லாஹ்வே நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்து விட்டால், இதைவிட உலகத்திலே வேறு என்ன நமக்கு மிகவும் எதிர்பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கின்றது. கண்ணியமானவர்கள், இன்றைய நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிரமங்கள் சூழ்ச்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சில சில நேரங்களிலே மனதிலே ஆறாத வடுவாக கூட நம்முடைய மனதிலே தோன்றக்கூடிய நேரத்திலே நாம் என்ன செய்வோம்? நம்முடைய ஒரு மொபைல் போனை எடுத்துட்டு அதில் அப்படியே ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருவோம். நான் யாரையுமே நம்பல, அல்லாஹ் தான் நம்புறேன். என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்னை கெடுக்கிறாங்க, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாம் என்னை கெடுக்க நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஆனால் நான் முழுமையான முறையிலே அல்லாஹ்வை நம்புகின்றேன். அந்த இறை நம்பிக்கையின் மூலமாக எனக்கு இந்த உலகத்தில் எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பதையெல்லாம் இன்றைய காலகட்டங்களிலே நம்மவர்கள் மொபைல் போன்ல ஸ்டேட்டஸ் வைக்கிற நாம் பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, இதை நான் குறை கூறுவதற்காக நாம் சொல்லவில்லை. எதற்காக என்றால் நம்முடைய மனதிலே மன வலிமை இதன் மூலமாகும் இறை நம்பிக்கை நாம் ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த இடத்திலே நடக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லப்படுகின்றது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் அந்த சஹாபி அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதர்களை நம்பாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமான முறையிலே துஆ செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ்விடத்தில் அதிகமான துஆ எப்படி செய்வது? வ அன்தும் மூகினூன பில்லாஹ், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அருமையான ஹதீஸில் இந்த இடத்திலே சொல்லப்படுகின்றது, வன்தும் மூகினூன பில்லாஹ், அல்லாஹ்வை முழுமையாக நம்பி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், மன வலிமையுடனும் இறை நம்பிக்கையுடன் நீங்கள் துஆ செய்யுங்கள், அப்பொழுது உங்களுடைய துஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபி அவர்களுக்கு சொல்லி காண்பித்தார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வினுடையார்களே, இந்த ஹதீஸுடைய கருத்திலே கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிருல் அசீஸ் அவர்களும் எழுதுகிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு கருத்தை இந்த இடத்திலே சொல்கிறார்கள், வன்து மூகினூன பில்லா, அல்லாஹ்வை நீங்கள் நம்பி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னதற்கு ஒரு விஷயத்தை அவர்கள் இந்த இடத்திலே சொல்கிறார்கள், வன்து மூகினூன பில் இஜாபா, என்னுடைய துஆவை அல்லாஹ் நிச்சயமா ஏற்றுக்கொள்வான், நான் மன வலிமையுடனும் இறை நம்பிக்கையுடனும் அதிகமான முறையிலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகின்றேன், எனவே நான் இந்த துஆவின் மூலமாக நான் சிறப்படைவேன் என்று நம்பி துஆ செய்வேன் என்பதை கௌசுல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு அவர்கள் இன்னொரு சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாம முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களும் இந்த ஹதீஸில் விவரிக்கக்கூடிய நேரத்தில் சொல்கிறார்கள், அந்த சஹாபிக்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களை நம்பாதீர்கள் என்று எதற்காக சொன்னார் என்று சொன்னால், நான் முதலில் சொன்னது காட்டிய ஹதீஸை சொல்கின்றார்கள். இஸ்கத் ஃபித் துன்யா, அவர் அந்த என்ன வந்து கேட்டார்கள், எம்பெருமானவரிடத்தில் என்ன வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் நல்லவராக இருக்க வேண்டும், மக்களுக்கும் பிரியமானவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வும் என்னை பிரியப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக சொல்லக்கூடிய நேரத்திலே இந்த ஹதீஸை சொன்னார்கள். இஸ்கத் ஃபித் துன்யா, நீ உலகத்திலே துறவித்தனமாக இரு, யாரையும் நம்பாமல் உன்னுடைய காலில் ஊண்டி நீ, நாம் சொல்வது போல தன் காலில் ஊண்டி நாம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்கின்றோமே, அதே போலதான் அந்த சஹாபி அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்கது ஃபித் துன்யா, உலகத்திலே மக்களை நம்பாமல் நீ அல்லாஹ்வை மட்டும் நம்பு, அல்லாஹ்வை நம்பினால் மக்களும் உன்னை கண்ணியப்படுத்துவார்கள், அல்லாஹ்வும் கண்ணியப்படுத்துவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த ஹதீஸிலே நமக்கு அறிவித்திருக்கின்றார்கள். சங்கையான அல்லாஹ்வினர்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டங்களிலே நாம் சில நேரங்களிலே சில நபர்களை எதிர்பார்ப்புடன் நம்மவர்கள் இவர் மூலியமாகத்தான் நமக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டியிருக்கின்றது, இவர் இல்லாவிட்டால் நமக்கு எந்த ஒரு விஷயமே நடக்குவது இல்லை என்ற ஒரு மனப்பாங்கான ஒரு துன்யாவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நிறைய பேர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். நான் அதை எதிர்பார்க்கின்றேன், இதை எதிர்பார்க்கின்றேன், அவரை நம்பி இருக்கின்றேன், அவரை நம்பி நான் மிகவும் ஊர்ஜிதமாக இருக்கின்றேன், எனக்கு நடக்குமா இல்லையா என்ற சந்தேகம் எல்லாம் எனக்கு எழுந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களாகிய நம்மவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட நபர்களுக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்யஈஸ பிமா நின்னாஸ், மனிதர்களை விட்டு நிராசையாகி விடுங்கள், மனிதர்களை விட்டு நீங்கள் நிராசையாகி விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வே உங்களுக்கு கிடைத்திருவான் என்பதாக இந்த ஹதீஸுடைய தொடரிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகின்றார்கள். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையவர்களே, இதன் அடிப்படையிலே நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே எந்த அளவுக்கு நம்முடைய மன வலிமையும் இறை நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியான முறையில் நாம் கையாளுகின்றோமோ அப்பொழுதுதான் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கும் என்பது வரலாற்று பூர்வமான உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே மக்களை நான் அதை செய்கின்றேன் இதை செய்கின்றேன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம்தான். பொதுவாகவே யாருமே எந்த ஒரு விஷயங்களை செய்தாலும் நான் இல்லைன்னா இது நடந்திருக்காது அப்படிங்கிற ஒரு பகட்டுத்தன்மை, தற்பெருமை வந்துடும் அவங்களுக்கு. ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கக்கூடிய நேரத்துல அவங்க என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட சொல்லக்கூடிய நபர்களுக்கு நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் அவருக்காக நம்ம துவா செஞ்சிடணும். யா அல்லாஹ், இவருக்கு இறை நம்பிக்கையும் மன வலிமையும் கூடிய அல்லாஹ், இவர் பெருமையின்படி பேசிக் கொண்டிருக்கின்றார், நான் இல்லை என்றால் எதுவுமே இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பே இவருக்கு ஒரு உண்மைய இறை நம்பிக்கையும் மன வலிமையும் இந்த நபருக்கு நீ கொடுத்து விடு யா அல்லாஹ் என்று ஒவ்வொருவரும் துவா செய்வேன் என்பதைத்தான் நமக்கு முன்னோர்கள் எல்லாம் வழிவகுத்து கொடுத்தக்கூடிய ஒரு சம்பவமாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வுடையார்களே, இதனுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ்வை முழுமையாக நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய விஷயத்திலே மன வலிமையும் இறை நம்பிக்கையும் நமக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை சீராகும் என்பதற்கு சஹாபா பெருமக்களுடைய உதாரணம் எல்லாம் மிகப்பெரிய உதாரணமாகத்தான் இருக்கின்றது. அதை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஈடேற்றம் பெற்றவர்களாகவும் எல்லா சஞ்சலமும் நம்முடைய மனதிலே நீங்கி உயர்ந்தவர்களாக அல்லாஹுக்கு முன்னால் நம்மவர்கள் வாழ்வதற்கு ஏதுவான ஒரு முறையை ரப்புல் ஆலமீன் எப்பொழுது தருவார் என்று சொன்னால் இறை நம்பிக்கையும் மன வலிமையும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் சஹாபாக்களுடைய வரலாறுகள்லாம் நமக்கு வலியுறுத்தி காட்டியிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே ஒரு சம்பவம் இருக்குகின்றது. அல்லாமா அப்துல்லா இப்னு இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மிகப்பெரிய ஒரு முதர்ரிஸ். வாழ்க்கையில தன் மூலமாக எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கிய ஒரு முதர்ரிஸ், ஆசிரிய பெருந்தகை. அப்படிப்பட்ட நபர்களுக்கு ஒரு அவருடைய இறுதி கால நேரத்திலே, அவருடைய சக்கராத்துடைய நேரத்திலே அவர்கள் மிகவும் சஞ்சலப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம் வருகின்றது. அந்த நேரத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே அதிகமான முறையிலே குர்ஆனை ஓதி பழகக்கூடியவர்களாக இருந்தார்கள். குர்ஆனை தொடர்ச்சியான முறையிலே குர்ஆனை ஓதவும் செய்வார்கள், மற்ற மக்களுக்கு ஓதி கொடுக்கவும் செய்தார்கள். அதன் மூலமாக தாங்களும் தங்களுடைய குடும்பங்களும் பிற மக்களும் பயன் பெற்றார்கள் என்பதாக வரலாறுகளை பார்க்கின்றோம். அந்த அப்துல்லா இப்னு அவர்கள் அந்த மிகப்பெரிய முத்தரிஸ் இருக்கின்றார்களே, அப்துல்லா இப்னு இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள், அவர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு கடைசி நேரத்தில் ஒரு சஞ்சலம் வருகின்றது. அவர்கள் நாம் முதல் சொன்னது போல அவருடைய இறுதி நேரம், இறுதி கட்ட நேரத்திலே அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தங்களுடைய ரூஹு பிரியக்கூடிய ஒரு நேரம் இருக்குகின்றது. அந்த நேரத்திலே அவர்கள் மிகவும் பேச ஆரம்பிக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே ஒரு மூச்சு இழுத்து விடுகிறார்கள். மூச்சு இழுத்து கூடக்கூடிய நேரத்திலே அந்த மூச்சு மிகவும் நாமெல்லாம் இன்றைய காலகட்டங்களிலே பார்க்கிறோம் அல்ல, சகராத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கின்றோம். எப்படி அவன் மூச்சு அப்படியே இழுத்து வாங்கும், ரெண்டாவது அப்படியே டவுன் ஆகும். அதே போல அந்த அப்துல்லா பின் இத்ரீஸ் அவர்களுக்கு மூச்சு வாங்கி கொண்டிருந்த கூடிய நேரத்திலே அவருடைய பெண் மக்களாகிய பெண் மக்கள் அழுது கொண்டார்கள் அவரிடத்திலே. எங்களுடைய தகப்பனார்களே, உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? எங்களுக்கு மிகவும் கவலையா இருக்கின்றதே. இந்த இறுதி நேரத்திலே நீங்கள் அல்லாஹ் அடையக்கூடிய நேரத்திலே இப்படி ஒரு வேதனையில் இருக்கின்றீர்களே, உங்களுக்கு மூச்செல்லாம் இப்படி ஆகிக் கொண்டிருக்கின்றதே, எதனால் என்றெல்லாம் அவர்கள் சிந்தித்துக் கொண்டு மக்கள் எல்லாம், பெண் மக்கள் எல்லாம் அவருடைய தலைமாட்டிலே வந்து அழுது கொண்டிருந்தார்களாம். அழுது கொண்டிருந்தக்கூடிய நேரத்திலே அந்த மனிதர் சொன்னார், அப்துல்லா இப்னு இத்ரீஸ் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அருமை மகள்களே, நீங்கள் தயவு செய்து அழுக வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ் என்னை பொருந்திக் கொண்டான், அல்லாஹ் எனக்கு இந்த நேரத்திலே என்னுடைய ஈமானை சோதிக்குகின்றான். அதனால் தான் நான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டங்களிலே இதோ எனக்கு பெட்டு விரித்திருக்கின்றீர்களே, அவருடைய படுக்கையை காண்பித்து இஷாரா செய்து சொல்கின்றார்கள், இதோ என்னுடைய படுக்கையிலே நான் படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரங்களிலே படுப்பதற்கு முன்னால் நான் குர்ஆனை அதிகமான முறையிலே ஓதி வந்தேன், தூங்குவதற்கு முன்னால் ஓதி கொண்டேன், தூங்கி எழுந்ததற்கு பின்னால் ஓதி வந்தேன். கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கையிலே இந்த பெட்டிலே, இந்த பெட்ரூமிலே கிட்டத்தட்ட 4000 குர்ஆன் ஷரீஃப் ஓதி நான் ஹத்தம் செய்திருக்கின்றேன். அந்த ஹத்தம் செய்த ஒரு காரணத்தினால் தான், அந்த குர்ஆனை ஓதிய ஒரு பரக்கத்தினால் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நேரத்திலே, இந்த சகராத்துடைய நேரத்திலும் என்னை பேச வைத்தான் என்பதாக அப்துல்லா இப்னு இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள். அப்ப எவ்வளவு பெரிய மகத்துவமான இறை நம்பிக்கையும் மன வலிமையும் அவருடைய உள்ளத்தில் இருந்தது என்பதை இந்த சம்பவம் நமக்கு மிக உணர்த்துகின்றது. எனவே நம் வாழக்கூடிய இந்த காலம் என்பது நிச்சயமாக நாம் எல்லோரும் கடைபிடிக்கிறோம் என்று நம்புகின்றோம். கடைபிடித்துதான் ஆக வேண்டும். மிகப்பெரிய ஏதோ நாம் உலகத்திலே வாழக்கூடிய காலங்கள் கொஞ்ச காலங்கள் தான். முன் சென்ற உம்மத்தினால் அதிகமான ஆயுள் காலங்கள்ல வாழ்ந்தாங்க. ஆனால் நம்முடைய உம்மத்து என்று சொல்லக்கூடிய எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாய் நம்மவர்களுக்கு ஆயுள் காலமே மிக குறைவாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 70 75க்கு மேல போயிட்டா அது என்ன சொல்றாங்க சொன்னா போனஸ் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் நீண்ட ஆயுளை நமக்கு கொடுக்கணும், அதுக்காக நம்ம துவா செய்யறோம். இருந்தாலும் கூட முன் சென்ற உம்மத்துக்கெல்லாம் அல்லாஹ் இப்படி கொடுக்காம நமக்கு மட்டும் குறுகிய ஆயுளை கொடுத்து விட்டு எதற்காக இப்படி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், இறை நம்பிக்கையும் மன வலிமையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து எல்லாமே அல்லாஹ் தான், அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் மூலமாக தான் நடக்குகின்றது, அல்லாஹ் இல்லாமல் ஒரு அணுவும் அசைய முடியாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதாக வரலாறு காண்பிக்கின்றது. எனவே சங்கைக்குரிய அல்லாஹ் என்றார்களே, நாம் வாழக்கூடிய காலகட்டங்களிலே யாருக்கும் அஞ்சாமல், எவரையும் எதிர்பார்க்காமல், மக்களிடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டு பெறாமல் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்றோம் என்று சொன்னால் அப்பொழுதுதான் நம்முடைய இறை நம்பிக்கையும் மன வலிமையும் மிக மிக உறுதியாகி நம்முடைய ஈமான் மிக பலப்படும் என்பது சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு காண்பிக்கக்கூடிய, கற்பிக்கக்கூடிய, நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய ஒரு உன்னதமான அம்சமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் நாம் இன்னும் போகக்கூடிய காலங்களிலே, இன்னும் நாம் இருக்கக்கூடிய காலங்களிலே, அவனால் நிர்ணயிக்கப்பட்ட ஆயுள் காலம் வரை நம்மவர்கள் வாழக்கூடிய காலகட்டங்களிலே மன வலிமையுடனும் இறை நம்பிக்கையுடன் நம்மவர்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஈருலகிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களை மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக ஆக்கி வைப்பான். நாம் அப்படி இறை நம்பிக்கையுடனும் மன வலிமையுடனும் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாம் மரணமானதற்கு பின்னால் கூட நம்முடைய கபரிலே மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இறை நம்பிக்கையின் மூலமாகவும் மன வலிமையின் மூலமாகவும் நமக்கு தருவான் என்பதில் எந்தவித சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட மேலான பெரும் பாக்கியத்தை வல்லோ நாம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான நண்பர்களுக்கும் தந்தருள்வானாக என்று ஒரு நல்ல ஒரு துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.